Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து. So நேற்று வந்து பட்ஜெட் டே, எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னாக்கா பட்ஜெட் டே மாதிரியே மார்க்கெட் இல்லை, ஒரு வால்டைல் இல்லாமல் இருந்தது அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வால்டைல்னா கூட இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வால்டைலோட வந்து மார்க்கெட் நல்ல ஒரு ஈவன் ஒரு ஆல் டைம் ஹை கூட இன்றைக்கி டச் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஈவன் Nifty கூட டச் பண்ணிச்சு, மிட் அண்ட் ஸ்மால் கேப் கூட எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக சார்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி today's tidbit: when you let others influence your trading decisions, your chance of success goes up in smoke. So எப்போவுமே நம்ம ட்ரேடிங் டிசிஷன் நாம தான் எடுக்கணும். மற்றவங்க ஆயிரத்தெட்டு சொன்னால் கூட எல்லாமே காதுக்குள்ளே உள்ளே வாங்கிக்கலாம். அதோட ரெஃபரன்ஸாக மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு கன்க்ளூசிவ் டெசிஷன் நாம தான் எடுக்கணும். ஸோ அது பண்ணோன்னாக்கா தான் நம்ம ஜெயிக்க முடியும். வேறு யாருக்கோ ஒரு பேச்சு கேட்டோம்னாக்கா வாய்ப்பு இல்லை ராசா அப்படின்றது தான் விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். எப்போவுமே நீங்கள் ஒரு ஓன் டெசிஷன் எடுங்க, உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் analysis பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டேர்மில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரேடராக இன்வெஸ்ட்மெண்ட் நிலை நிறுத்திக்கொள்ள உதவும். ஸோ Nifty இன்றைக்கி ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் க்ளோஸில் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து இது ஆல் டைம் ஹை டச் பண்ணி கிட்டத்தட்ட more than three hundred point நல்ல ப்ளஸில் இருந்தது. ஆல் டைம் பழைய ஆல் டைம்லேருந்து ஒரு பத்து பாயிண்ட் வர மேலே போயிருந்தது. பட் எல்லாமே வந்து பேங்க் நிஃப்டினுடைய கைங்கரியம், குறிப்பாக சொல்லணுன்னாக்கா ஹெச்டிஎஃப்சியுடைய கைங்கரியம், ஐசிஐசிஐ பேங்குடைய கைங்கரியத்தினால மார்க்கெட் வந்து கீழே வந்தது. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ எல்லாமே நம்ம டீட்டெயிலாக சார்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் இருக்குது. வீடியோ ஜஸ்ட் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஸ்டாக் பாசிட்டிவாகவும், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்டாக் நெகட்டிவாகவும், நூற்றி பதினோரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அன்சேஞ்சாகவும் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ ஸ்டில் வந்து ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ அஸ் லாங் அஸ் இது ரெண்டுமே ஒரு ஈக்குவலாக இருக்குது, இல்லாட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற வரைக்கும் it's well and good. அதே மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கிள் லிமிட் டச் பண்ணியிருக்கு. ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் வந்து lower circuit limit. Two ninety one stock upper இது fifty two week high. So yesterday இது வந்து ஒரு இரநூத்தம்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது தொண்ணூற்றி ஒன்று, ஒரு நாற்பது ஸ்டாக் வந்து என்ன அதிகமாக ஆட் ஆகிருக்கு. ஸோ இது பார்க்கும்போது நேற்றே சொல்லியிருந்தேன், இது நல்ல நம்பர், நல்ல புல்லிஷாக இருக்குது இந்த பேராமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நல்லாவே அது ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஸோ ஒன்லி பதினோரு ஸ்டாக் மட்டும் தான் fifty two week low. So still பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் வந்து மார்க்கெட்டில் தெரியுது. நேற்று சொன்ன அதே தான். ஓகே, ஸோ யார் இன்றைக்கி நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணது Nifty அப்படின்றத பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது Nifty க்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன் வந்து ரிலையன்ஸ்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். அதே மாதிரி இன்ஃபிகிட்ட வந்து twenty nine point five nine points வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். டவுன் சைடில் as usual thirty five points வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து negative contribution, thirty five point one four points. Next பார்த்தீங்கன்னா Axis Bank minus ten point five points வந்து நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன்.
ஸோ இதை வந்து ரீசெண்ட் ஃபஸ்ட்டாக வந்து மார்க்கெட்டை ரொம்ப கெடுக்கிறது, அப்புறம் வந்து தடங்களாக இருக்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும்தான். ஸோ இது கொஞ்சம் புல்லிஸாக மாற ஆரம்பிச்சிச்சுனாக்கா மார்க்கெட் இன்னும் நல்ல ஒரு ஸ்கேர் ராக்கெட் ஆகும். பார்ப்போம் ரீசன்ட் சப்சிக்வெண்ட் டேஸில் என்ன வருது ஆகுது அப்படின்றத. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எஃப்ஐஐ டேட்டா பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் முடிஞ்ச உடனே நம்ம இதை ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுனால நமக்கு எஃப்ஐ டேட்டா அப்டேட் கிடைக்கல. பட் ஸ்டில் நேற்றுக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பது க்ரோஸ் the month first டேயில் நெட் செல்லிங்கில் எஃப்ஐஐயில் இருக்காங்க. டிஐ வந்து எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி வந்து நெட் பையிங்கில் இருக்காங்க. இது வந்து month wise F I I data. So உங்களுக்கு ஒரு கிளா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னென்னாக்கா, இங்கே Bank Nifty தவிர மற்ற எல்லா ஸ்டாக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ இதெல்லாம் நேற்று நடந்திருக்க வேண்டியது எல்லாம் இன்றைக்கி நடந்திருக்கு. போஸ்ட் பட்ஜெட் நடந்திருக்கு, டியூரிங் the பட்ஜெட் நடக்கலை. ஸோ இது ஒன்று தான் வந்து ஒரு நெருடலான விஷயமா இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்துட்டு one point three eight point minus, I C I C I bank ஒரு நேரோவாக தான் இருக்குது. ஸோ இதுதான் மெயின் கல்ப்ரிட் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ Nifty சார்ட் பார்த்தீங்கன்னாக்கா previous close twenty one thousand six ninety seven, opening twenty one thousand eight twelve. So கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பாயிண்ட் வந்து அப் ஒரு நல்ல ஒரு கேப் அப் வந்து எகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு சைட் வேஸ் வந்துட்டு எங்கள் நல்ல ஒரு எகெயின் ஒரு ரெக்கவரி, ரெக்கவரின்றதை விட ஒரு ஆல் டைம் ஹைக்கு வந்தது. ஸோ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ஹை பாருங்கள் twenty two thousand one twenty six. I think last time வந்து twenty one twenty four. So ஒரு ரெண்டு பாயிண்ட் மேலே போயிருக்கு. ஸோ ஒரு நியூ ஆல் டைம் ஹை எங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அங்கே சஸ்டெயின் பண்ண முடியல. It's all because of H D F C கீழே வர ஆரம்பித்த உடனே இதுவும் எல்லாமே கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா it manage to close one fifty six point up positive closure. So இது வந்து நல்ல ஒரு Nifty, அதர் தேன் பேங்க் Nifty யை தவிர மற்ற எல்லாமே வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸில் இருக்கிறதா வந்து ஓவரால் ஸ்ட்ரென்த்தாக இது காட்டிகிட்ருக்கேன். ஸோ Bank Nifty பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் Nifty யோட பேட்டர்ன் மாதிரியே தான் இவ்வளோ தூரம். ஸோ ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக வந்து down side. Previous close forty six thousand one eighty eight, opening வந்து forty six thousand five sixty eight. So கிட்டத்தட்ட வந்துட்டு more than three hundred point நல்ல ஒரு கேப் அப் வந்துட்டு கொஞ்சம் திருப்ப மைனஸ் வந்தது, நல்லா அப்புறம் ஃபுல்லாக ரெக்கவரி ஆச்சு. ஸோ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா forty six thousand eight ninety டூன்றது நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட் ரெசிஸ்டன்ட் ஜோன் சொல்லியிருக்கோம். Forty seven thousand near to that அதை வந்துருச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஹைலேருந்து எங்கே முடிஞ்சிருக்கு பாருங்கள், forty six eight ninety two nine ஹண்ட்ரட்னு வச்சுக்கிட்டா கூட எங்கள் க்ளோஸ் ஆகிறது ஃபார்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரட், கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டும்.
ஸோ இதுதான் வந்து Bank Nifty சங்கதி. ஸோ Bank Nifty இந்த மாதிரி வரல அப்படின்னாக்கா Nifty நல்லா ஒரு ஆல் டைம் ஹையில் சஸ்டைன் ஆகிட்டு இருந்திருக்கும். ஆல் டைம் ஹைலேயே க்ளோஸ் ஆகிருக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். So it's all because of Bank Nifty சரியாக இன்றைக்கி Nifty யால் ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஸோ டே சார்ட் பார்க்குறோம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு ஆல் டைம் ஹை டச் பண்ணிவிட்டு அகைன் இப்போ எயிட் ஃபிஃப்டி ஒன் த்ரீல இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம் twenty one thousand four hundred twenty one thousand eight hundred இது வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக இருக்குது. இந்த ஜோன் வந்து ஹையர் சைடில் நல்ல ஒரு டெசிசிவாக பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் தான் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. பட் இன்றைக்கி டச் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணி, ஸோ it's very டெசிசிவ்னு சொல்லலாம். பட் அகைன் திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது, பேங்க் Nifty னால இதாக இருக்குது. But whatever maybe, so அந்த ரேஞ்சை தாண்டி இப்போ வந்து க்ளோஷிங் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து Bank Nifty என்ன வேணால் ஆகிட்டு போ, நான் வந்து ஆல் டைம் ஹை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து திரும்ப ஒன் செகண்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஈவன் வந்து இண்டிகேட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மொமெண்டம் வந்து நல்லா கெயின் ஆகிட்டுருக்கு. சிக்ஸ்டியில் இருக்குது ஆர்எஸ்ஐ. இது வந்து Nifty யோடது. ஸோ Nifty யில் திரும்ப ரிமைண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஒன் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் இது வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது. அதை விட நெக்ஸ்ட் ஹையஸ்ட் ஸ்ட்ராங் சப்போர்ட்னாக்கா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். ஸோ இது இது டுவெண்ட்டி ஒன் பிரேக் ஆகாத வரைக்கும் வந்து மார்க்கெட் வந்து புல்லிஷ்னஸ் தான். இது பிரேக் ஆச்சுனாக்கா ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம Bank Nifty பார்ப்போம். ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் நல்லா வந்து ஒரு ரெக்கவரி கொடுத்துட்ருக்கு அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்து கரெக்டாக இந்த ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஹை ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ நியர்லி அந்த ரேஞ்ச் வரை வந்துருச்சு. இன்றைக்கி வந்துட்டு இங்கே ஹை பார்த்தீங்க அப்படின்னாக்கா eight ninety two forty six eight ninety nine hundred வச்சுருந்தா ஒரு just hundred point away from the resistance சொல்லலாம். அது வரைக்கும் வந்தது. தென் வந்து ஃபுல்லாக எழுத விட்டுச்சு. ஸோ ஈவன் இந்த ஜோன்லேயே நான் சொல்லியிருந்தேன் நான், இது பிரேக் பண்ணோன்னாக்கா ஹெச்டிஎஃப்சியோட சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாதுன்ட்டு. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்தது because of H D F C again it's came down. So one second பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜோன் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து கொஞ்சம் இப்போ சப்போர்ட் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இப்போ ஸ்ட்ராங் சப்போர்ட்னா forty five, strong resistance forty seven. இப் இப்போ வந்து இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து ரேஞ்ச் இந்த ஜோன் இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது Bank Nifty பொறுத்த வரைக்கும் நம்ம நெகட்டிவாகவும் சொல்ல முடியாது, பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. அப்படியே ஒரு ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸ்லேயே தான் இருக்குது இந்த டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸில். பட் Nifty நம்ம இன்னும் ஸ்டில் it's இந்த புல்லிஷ்னஸ். ஸோ நம்ம எப்போவுமே லார்ஜ் கேப் வச்சு மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது. We have to consider mid and small cap அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்துருவோம்.
So mid and small cap index பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அகெயின் நல்ல ஒரு ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிவிட்டு, தோ கேண்டில் வந்து நீங்கள் ரெட் கேண்டில் காட்டினா கூட முடிஞ்சது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து மிட் அண்ட் ஸ்மால் வந்து நல்ல ஒரு புலிஷ்னஸில் இருக்குது. அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதுவும் இன்றைக்கி ஒரு ஆல் டைம் ஹை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு செவன்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக வந்து மார்க்கெட் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் பயாஸில் இருக்குது. ஸோ பேக் டு பேக் வந்து இது Nifty யில் வந்துட்டு இது பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னா கூட Nifty யை வந்து நம்ம வச்சு மார்க்கெட்டை ச most of the time guess பண்ண முடியாது, ஹெவி வாலட்டைலாக இருக்குது. பட் இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டுடைய டைரெக்ஷன் எந்த அளவுக்கு ஸ்டடியாக இருக்குன்றதை நம்ம சொல்லிடலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டு இண்டெக்ஸும் வந்து giving lot of hope, our market இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதுதான் நம்ம சங்கதி. நம்முடைய பிக் பிரதர்ஸ் என்ன ஆயிருக்கு நேற்று அப்படின்னு பார்க்கும்போது Dow three sixty nine point நல்ல positive closure, S and P five hundred sixty point one point two five percentage positive closure, Nasdaq one ninety three one ninety seven points positive closure. So நல்லா வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து நேற்று மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், யூஎஸ் மார்க்கெட் நல்லா க்ரீனில் முடிஞ்சதுனாக்கா நம்ம மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக போகும் அப்படின்ட்டு. நேற்று நல்லா க்ரீனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ரிசல்ட்டை இன்றைக்கி பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா euro market and U K market ரெண்டுமே நல்லா க்ரீனில் இருக்குது, நல்லா பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சுனாக்கா நல்லா மார்க்கெட் வந்து ஸ்டில் நல்ல ஒரு புல்லிஷ்னஸ்க்கு போகும், பார்ப்போம். ஸோ லெஃப்ட் சைடில் bench mark index Dow Dow index. So பார்த்தீங்கன்னாக்கா again very much near to all time ஹையில். ஸோ இது வந்து ஆல் டைம் ஹையில் இப்போ க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். Last time last last day செஷனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் டைம் ஹை பண்ணிவிட்டு கீழே வந்துருச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது கரெக்டாக ஆல் டைம் ஹைலேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் பயாஸில் இருக்குது. அதே மாதிரி broad market index S and P five hundred அதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் பயாஸில் இருக்குது. So back to back again நம்ம மார்க்கெட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட கோர்லேட் ஆகும் கோர்லேட் ஆகும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது நல்லா பாசிட்டிவில் இருக்குது. The same thing we can நம்ம வந்து நம்ம மார்க்கெட்லையும் பார்க்க முடியுது. ஸோ ஸ்டில் எக்ஸ்பெக்ட் நல்லா வந்து ஒரு ஆல் டைம் ஹை வரும். மேபி இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே வந்து ஒரு close to twenty three thousand வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். வாய்ப்புகள் இருக்குது. Gut Nifty has that guts அப்படின்னு சொல்லலாம். ஓகே யூஸ், I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு புத்துணர்ச்சி மண்டேயில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.